ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான வீடியோ. ஒரு டெத்து, அதுக்கான சாரீஸ் கலெக்ஷன்லாம் எடுக்க போகிறாங்க மக்கள். எப்படி பேசுகிறாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க உள்ள போகலாம். இவங்க வந்து சம்மந்தக்காரவங்க. இந்த சேரில் உட்காந்துட்டு பாட்டி.
பிறந்த கொடி பிறந்த கொடி எடுன்றாங்கல்ல.
பிறந்த கோடி தான் நான் சொல்லிட்டேன், சம்மந்தக்காரவங்கன்ட்டு. பிறந்த கோடி சேலை.
இல்லை இல்லை, அவங்க கேட்பாங்க, பிறந்த கொடி கொடுங்கன்னு.
அதுக்கு எடுக்கிறது.
ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணு.
ஒரு சேலை எடுக்கிறதுக்கு எவ்வளோ பஞ்சாயத்துலாம் போயிட்டுருக்கு பாருங்கள். கிராமங்கள்னு பொறுத்தாலே ஒரு வித்தியாசமான கேரக்டர் மாதிரி இருக்கும். அது வந்து நடக்க போகிறத நல்லாவே பார்க்கலான்னு நினைக்கிறேன்.
தண்டட்டி.
உங்கள் சிஸ்டர் அது வந்து என்னோட நாத்தனா அங்கே நிற்கிற அம்மா. தண்டட்டி போட்டவங்களையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தது. தண்டட்டின்றதெல்லாம் இப்போ ரொம்ப ஓல்டு மாடல் ஆயிடுச்சு.
அப்படி கொடுக்காதீங்க, பொதுவுல போடாதீங்க.
அந்த கடையில் வந்து சரி செட் ஆகலை, இந்த வராங்க வராங்க, அதனால இந்த கடையில் பார்க்கலான் இருக்கோம். கடை பேர்னா
எங்க கடை பேரு பாலமுருகன்.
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 பாலமுருகன் கடை. டெத்துக்கு வந்து பட்டு சேரீ எடுக்க வந்திருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இந்திரா கோட்ஸ் முன்னாடி சொல்லுங்க.
பாலமுருகன் சாரீஸ் மெஜரா கோர்ஸ் முன்னாடி இருக்கான் அந்த சாரீஸ் கடை வந்து.
முன்னாடி இருக்கு நம்ம கடைன்னு சொல்லுங்க.
அப்பத்தா
கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே.
சரி சரி, நம்மளே எடுத்துருவோமா? இந்த கலர் மட்டும் சொல்லு. நீ சொல்லு.